அங்கிள் அங்கிள்னு சொல்லி நான் தான் கொன்னேன், ஹரிஹரன்றவர் நான் தான் கொலை பண்ணேன்றாரு. மலர்கொடி ஒவ்வொருத்தரா பாருங்களேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்றாங்களா? இதுல ஒரு விஷயம் எங்களுக்கு என்ன புரிஞ்சு, போலீஸ்ட்ட மாட்டினா நான் தான் கொலை பண்ணேன்னு நீ ஒத்துக்கணும்னு முன்னாடியே அவங்கள வந்து கரெக்டாக ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய தலைகள் உட்காந்து எல்லா நபர்களுக்கும் அசைன்மெண்ட் கொடுத்து நீ தான் கொன்னன்னு சொல்லணும். இப்போ நீ தான் கொன்ன, நீ தான் கொன்ன, நீ தான் கொன்ன, நீ தான் கொன்னன்னு சொல்ல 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 என்ன ஆகுனாக்கா, ஒருத்தரை கொலை செய்வதற்கு 24 பேர், அந்த 24க்கு பின்னாடி, அந்த 24 பேருக்கு பின்னாடி 24 டீம் இருக்குல்ல, ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு. அப்போ வந்து நீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுது இது எப்படி போகும் வழக்குனாக்கா, கரெக்டாக செய்ய முடியும்.
இல்லை, இது அரசியலுக்காக நடந்த கொலையா?
இது வந்து ரொம்ப தெளிவாக தெரிகிறது, ஒரு அரசியல் பின்புலம் ஏதோ ஒன்று இருக்கிறது. யாரோ ஒரு பெரும்புள்ளி ஒரு ஆள் இருந்துக்கிட்டு தான் இவ்வளோ விஷயம். காவல்துறையை துப்பாக்கி எடுத்து கொன்னா அவனுக்கு மரணம்ன்றது நல்லா தெரியும். தெரிஞ்சே ஒருத்தன் எடுத்து சுடுவானா? சரணடைஞ்ச ஒருத்தன் தப்பிச்சு போக விரும்புவானா? அப்போ இதுக்குள்ள எவ்வளோ பெரிய அரசியல் இருக்கு தெரியுதா? தான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாம முட்டாள்தனமான ஸ்கிரிப்ட் பண்ணி கொண்டு அரங்கேற்றம் பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? பள்ளிக்கு கெட்ட பேர் வந்துரும்ன்றதுக்காக அதை மறைப்பதற்கான முன்னெடுப்பு எடுத்து பப்பாளி ஜூஸும் இது அண்ணாச்சி வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய வந்து அதுக்கப்புறம் அந்த NCC கேம்ப்ல வந்து அதிகமான பரிசு பொருள் கொடுத்து அதை ஆசுவாசப்படுத்துற மாதிரி வேலை செஞ்சிருக்கிறாங்கன்னும் பொழுது, வெட்ட வேண்டியது வெட்டினாக்கா திரும்ப திரும்ப இந்த மாதிரி அடுத்தடுத்த நபர் செய்வானா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் காங்கிரசின் ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் 23 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் 24வது நபராக ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொன்னை பாலு ஒரு வாக்குமூலம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அவரை தொடர்ந்து வக்கீல் ஹரிகரன் ஒருத்தர் வாக்குமூலம் கொடுத்தாரு. ரீசெண்டாக அஸ்வத்தாமனும் ஒரு வாக்குமூலம் கொடுக்கப்பட்டதாக சொன்னாங்க. யாரெல்லாம் கொலை பண்ணாங்க, யாரெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஆற்காடு சுரேஷ் மனைவி பொற்கொடி அவர்களும் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ராங்காக யார் சேர்ந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த கொலை செய்யக்கூடிய அந்த பெரிய கூடாரம் வந்துலாம் சேர்ந்து இவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு விஷயத்தை அசைன்மெண்ட் எடுத்து செஞ்சுருக்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஒரு கொலை ஒரு நேரத்தில் நடக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இது வந்து எவ்வளோ பெரிய அரசியல் இதுக்குள்ளே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போது உதாரணத்திற்கு ஒருத்தர் கொலை செய்ய வரான்னு ஒரு டீம் முடிவு பண்ணுச்சுனாக்கா அந்த டீம் வந்து கொலை செய்யும். ஒரே நேரத்தில் இவரை கொல்ல போகிறத வந்து இன்னொரு டீம்கிட்ட போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நான் அவனை கொல்ல போகிறேன், நீ வந்து பங்குக்கு வான்னு சொல்லி எவனா சொல்லுவானா? மாட்டிக்க கூடாது. இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒருத்தன் கொலை செய்கிறான்னா அந்த கொலை வந்து எந்த சூழ்நிலையும் நம்ம மாட்டக்கூடாதுன்னு அக்யூஸ் நினைப்பான். மாட்டிக்காமல் ஒரு கொலை செய்யணும். ஏன்னா இவர் வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இது வந்து பெரிய அரசியல் கொலையாக பார்க்கப்படும். ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த உறவு முறை இருக்குல்ல, எல்லா கட்சியை சார்ந்த நபர்களுடைய இருக்கக்கூடிய உறவு முறை பெரியது. அப்படின்னும் பொழுது அவரை தொட்டாக்கா இது எவ்வளவு பெரிய பூதாகரம் ஆகும்னு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒருவரை கொலை செய்ய போகிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு எக்ஸை கொலை செய்ய போகிறது எப்படி வந்து ஏ டீம் வந்து செய்யுதுன்னா, அது எப்படி பி டீமுக்கு போச்சு, எப்படி சி டீமுக்கு போச்சு, எப்படி A to Z வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட 24 பேர் ஆயிட்டாங்களா? கரெக்டுங்களா? 24 பேர் சேர்ந்து எப்படி வந்து ஒருத்தரை கொல்வதற்கு ஒரே நேரத்தில் முடிவெடுத்திருக்க முடியும்? உங்களுக்கு விஷயம் புரிஞ்சு? அப்போது இந்த 24 டீமையும் அசைன்மெண்ட் கொடுத்தது யார்? இவன் ஏ செய்ய போகிறான், ஏ மிஸ் பண்ணிட்டா பி கரெக்டாக செய்யணும், பி மிஸ் பண்ணிட்டா சி கரெக்டாக செய்யணும், சி மிஸ் பண்ணிட்டா டி கரெக்டாக செய்யணும். இவங்க எல்லாருமே பிளான் அண்ட் எக்ஸிக்யூஷனில் கரெக்டாக உட்காந்து எல்லாம் கரெக்டாக செய்யணும்னு சொல்கிறது இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து அசைன் பண்ணது மிக முக்கியமான அந்த புள்ளி யார்? இதுதான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஆம்ஸ்ட்ராங்கை ஃபஸ்ட்டு யார் மாட்டினாங்க?
பொன்னை பாலு,
அவர் தான் கொலை செய்ய போகிறதாக வாக்குமூலம் கொடுத்தாரா இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு? அப்போது அவர் வாக்குமூலம் கொடுத்து அவர் செய்கிறாரு. அடுத்து யார் வாக்குமூலம் கொடுத்தா?
லாயர் ஹரிகரன்,
ஹரிஹரன் வாக்குமூலம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அஸ்வந்தம்மன் என்ன சொன்னாப்புல?
அஸ்வத்தாமன். தனிப்பட்ட, அவரும் சொல்றது தனிப்பட்ட காரணம் தான்.
என்ன சொன்னாப்புல?
எனக்கு வந்து எம்எல்ஏ சீட் இங்கே தரத்துக்கு ஒரு தடையாக இருக்கும், ஸோ நான் தான் ஜெயிக்க முடியாது, ஒரு அரசியல் காரணங்களுக்காக இது எங்கள் அப்பான்னு சொல்லி நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு அங்கிள் அங்கிள்னு சொல்லி
ம் ம் அப்பா அப்பான்னு சொல்லி நான் தான் வந்து அங்கிள் அங்கிள்னு சொல்லி நான் தான் கொன்னேன் அப்படி தானே சொல்லியிருக்காப்புல. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ இதில் எத்தனை பேர் இது வரைக்கும் வாக்குமூலம் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க?
மலர்கொடின்றவங்க ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, அஞ்சலியும் கொடுத்துருக்காங்க, பல பேர் கொடுத்துருக்காங்க.
ம்
திருவேங்கடமும் சொன்னதான் தகவல் வந்துட்டுருக்கு.
நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்.
ஆனால் எல்லாரும் சொன்னதில் அவங்களோட தனிப்பட்ட ஒரு காரணம் சொல்கிறாங்க.
அதுதான் நான் ஒரு விஷயத்துக்கு வரேன். உங்களுக்கு ரொம்ப யாருமே பேசாத ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஒரு ஏ வந்து இவர் சொல்கிறாரு நான் தான் அம்மா கொலை பண்ணேன், அஸ்வந்தம்மன் ஆமாம் நான் தான் அங்கிள் அங்கிள்னு சொல்லி கொலை பண்ணேன், ஒரு ஹரிஹரன்றவர் நான் தான் கொலை பண்ணேன்றாரு. ஆர்கா இன்னொரு யார்?
மலர்கொடி, நாகேந்திரன், அதான் அஸ்வத்தாமன் நாகேந்திரன், அவங்க அந்த கேங்கு.
மலர்கொடி. அப்புறம் ஒவ்வொருத்தராக பாருங்களேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்கிறாங்களா? இதில் ஒரு விஷயம் எங்களுக்கு என்ன புரிஞ்சு, போலீஸ்கிட்ட மாட்டினா நான் தான் கொலை பண்ணேன்னு நீ ஒத்துக்கணும்னு முன்னாடியே அவங்கள வந்து கரெக்டாக ட்ரைன் பண்ணியிருக்கிறாங்க. சார், ஒரு கொலையை எப்படி வந்து இவர் நான் தான் பண்ணேன்னு சொல்கிறாரு, அடுத்து இவர் நான் தான் பண்ணுறாரு, இவர் நான் தான் பண்ணுறேன், இவர் நான் தான் பண்ணுறேன், இவர் நான் தான் பண்ணுறேன், எல்லாரும் நான் தான் பண்ணுறேன், நான் தான் பண்ணுறேன், நான் தான் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஏற்கனவே நான் தான் பண்ணேன் வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ கடைசியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வந்தமன் கைது செய்யப்பட்டார்ல. அப்போ அவருக்கு வெளியில் இருந்தார். அது வரைக்கும் நடந்த எல்லா சம்பவமும் தெரியும், யாரெல்லாம் வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னு அவர் தெரியும், யாரெல்லாம் வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இத்தனை நபர்கள் ஆமாம் நான் தான் கொண்டு, நான் தான் கொண்டுன்னு சொன்னதுக்கு பிறகு இவர் ஏன் உள்ள வந்து நான் தான் கொண்டுன்னு சொல்லணும்? அப்போ இது எதற்காகனாக்கா, இது எல்லாருமே ப்ரீ பிளான்டா ஒரு பெரிய தலைகள் உட்காந்து எல்லா நபர்களுக்கும் அசைன்மெண்ட் கொடுத்து நீ தான் கொண்டன்னு சொல்லணும். இப்போ நீ தான் கொண்ட, நீ தான் கொண்ட, நீ தான் கொண்ட, நீ தான் கொண்டன்னு சொல்ல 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 என்ன ஆகுனாக்கா, A1 யாருன்றது நாளைக்கு நீதிமன்றத்தில் போகும்பொழுது பெரிய கேள்விக்குறி ஏற்படும். ஒரு கொலை சம்பவத்திற்கு யார் A1 அவனுக்கு தான் வந்து கடுமையான தண்டனை. அதுக்கப்புறம் தான் A2, A3, A4க்கு வரும். இங்கே எல்லாருமே வந்து நான் தான், நான் தான், நான் தான் சொல்லும் போது இல்லை A1 யார், இவர் தான் சொல்லி நீதிபதி ஒரு முடிவுக்கு வருவதுன்றது ஒரு கேள்விக்குறியாக ஆகுதா? அப்போ இவர்கள் அத்தனை பேரும் தப்பிப்பதற்காக ஒரு பெரும் தலை வந்து யாரோ ஒரு ஆள், யாரோ ஒரு முக்கிய புள்ளி கரெக்டாக பிளான் பண்ணி கொடுத்து யார் மாட்டினாலும் இந்த கேங்கில் வந்து நீ தான் கொன்னன்னு சொல்லு. எதற்காக இத்தனை இப்போ இது வரைக்கும் பாருங்க, இப்போ 24 பேர் ஆகி போச்சுங்களா? ஒருத்தரை கொலை செய்வதற்கு 24 பேர், அந்த 24க்கு பின்னாடி, அந்த 24 பேருக்கு பின்னாடி 24 டீம் இருக்குல்ல. ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்குது. அப்போ வந்து நீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுது இது எப்படி போகும் வழக்குனாக்கா, நான் தான் நான் தான் எல்லாரும் சொல்லும் பொழுது யார் A1ன்றதை நீதிபதி முடிவு செய்வதுன்றது ஒரு கேள்விக்குறியாகும் பொழுது A1 இவர் தான் சொல்லி நேரடியாக குற்றச்சாட்டு வச்சு கடுமையான தண்டனை கொடுப்பதிலிருந்து அதை பண்ண முடியாமல் எல்லாத்துக்கும் ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆகும் பொழுது இந்த வழக்கு ஈஸியாக நீர்த்து போவதற்கும் கடுமையான தண்டனை கிடைக்காமல் போவதற்கும் இன்னும் பாருங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஆள் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பொழுது இப்போ அவங்களுடைய மனைவி ஒரிஜினலாக இப்போ அவங்களுடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்க?
அப்போ அவர் இறந்ததுனால தாலி சரட்டை கழட்டி கொடுத்து அவர் பழி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு பொன்னே பாலுக்கிட்ட 1.5 லட்ச ரூபா அடகு வச்சு நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடி, இவருக்கு பேரும் பொற்கொடி,
ஆம்ஸ்ட்ராங்கோடைய மனைவியின் பெயரும் பொற்கொடி. இவர் யார், இவங்க யாருடைய மனைவி?
ஆற்காடு சுரேஷோட மனைவி பொற்கொடி.
ஆற்காடு சுரேஷுடைய மனைவியும் பொற்கொடி. இவர் பொற்கொடி வைசஸ் பொற்கொடின்ற மாதிரி இப்போ கொண்டு போய் அப்போ அரசியலை வந்து இது வந்து ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஒரு அரசியல் பின்புலம் ஏதோ ஒன்று இருக்கிறது. யாரோ ஒரு பெரும்புள்ளி ஒரு ஆள் இருந்துக்கிட்டு தான் இவ்வளோ விஷயத்தை கரெக்டாக செய்ய முடியும்.
இல்லை, இது அரசியலுக்காக நடந்த கொலையா, இல்லை ஒரு பிஸ்னஸ் ரீதியில் ஒரு பழிவாங்கலுக்கான ரிவெஞ்சுக்கான ஒரு கொலையா?
ஒரு அரசியலுக்குள்ளே எல்லாமே இருக்கும் சார். ஒரு அரசியல்வாதி இப்போ நீங்கள் எடுத்துங்களேன், ஒரு அரசியல்வாதி எடுத்துங்க, ஸ்கூல் வச்சுருக்காங்க, காலேஜ் வச்சுருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க, திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் போய் எடுக்கிறாங்க. ஒரு அரசியல்வாதி எல்லாமே செய்கிறானா? அப்போது இந்த ஒரு அரசியல்வாதியுடைய இந்த அரசியல் கொலைக்கு பின்னாடி எல்லாமே உள்ளே அடங்கிருதா? அப்போ இதில் யார் முக்கியமாக தலையிட்டிருப்பாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய வேலையை இந்த காவல்துறை கரெக்டாக செஞ்சிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுமானாக்கா, ஒவ்வொருத்தராக அரெஸ்ட் பண்ணும்போது ஏற்படுது, ஆனால் தீர்ப்பு வரும்பொழுது ஏற்படாது. ஏன்னா இது எல்லாருமே எப்படின்னாக்கா இவங்க ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக சட்டத்துடைய நுணுக்கங்கள் தெரிஞ்சு இந்த நுணுக்கத்தின்படி A1 இவர் தானே ஒரு கன்க்ளூஷன் வர முடியாத அளவுக்கு ஒரு திட்டமிட்ட ஒரு சதி செயலை செஞ்சு இப்போ 24 பேர் இன்னும் எத்தனை பேரை உள்ளே கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு தெரியாது. அந்த எத்தனை பேரும் வந்து வர சேர்க்க சேர்க்க எல்லாருமே நான் தான் கொன்னேன்னு சொல்லுவாங்க. நீங்கள்
ஒருவேளை எல்லாமே இந்த சட்ட ரீதியாக நீர்த்து போக செய்வதற்காக இது போல் பிளான் பண்ணியிருக்காங்களா?
முழுக்க முழுக்க சட்ட ரீதியாக நிறுத்து போகிறதுக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க. இது இப்போ ஒருத்தர் தான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாக்கா சரி, இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி நல்லா கவனிச்சுக்கோங்களேன், நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன்னு மாட்டின எல்லாரும் வாக்குமூலம் கொடுத்ததுக்கப்புறம் எதுக்கு அவசர கதியாக சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணிச்சு போலீஸ்?
அவர் தாக்க வந்தார், என்கவுண்டர் பண்ணாங்க.
அவங்ககிட்ட வேற ஏதாவது ஒரு சூட்சம் இருந்திருக்கு. அவன் வாயை திறந்துட்டா எத்தனை பேருக்கு பிரச்சனை ஆகும்னு தெரியாதுன்றதுனால தான் இப்போ அவனை வந்து என்கவுண்டர் பண்ணி அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் மாட்டின அத்தனை பேருக்கும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்கணும். அவனை போட்டாச்சு, உங்களை போடுறதுக்கு இதே மாதிரி ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு மிரட்டல்களும் போயிருக்கலாம் இல்லையா ரவுடி சைட்லேருந்து, கரெக்டுங்களா? இப்போது இது போலீஸ் வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த நடந்த விஷயம் எவ்வளோ முரணான விஷயம்னு உங்களுக்கு தெரியும். அவன் ஒரு அக்யூஸ்டு, அவன் கொலைகாரன், வெட்டி சிதைச்சு கொண்டிருக்கிறான், கரெக்டுங்களா? ஆயுதம் எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் அவனை கூப்பிட்டு போறீங்க பொழுது அவன் கை விலங்கு போட்டு கூட்டு போவீங்க, அதிகாலையில் அவனை கூட்டு போறீங்க பொழுது எத்தனை போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும்? ரைட்டு, இப்போ ஒரு இங்கே வந்துட்டோம், சம்பவம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம், ஆயுதத்தை பதுக்கி வச்சிருக்க இடத்துல எங்கன்னு கேட்கும்போது வெளியே இருந்து இந்த ரூம்குள்ளே இருக்குது சார், இந்த ஓரத்தில் இருக்குது சார் காட்டுவான். ஏன்னா ஒரு சின்ன ஷெட்டு தானே அது வந்து. அப்போது யார் போய் தோண்டி எடுத்துருப்பா? போலீஸ் தானே தோண்டி எடுக்கணும். இவன் கையில் ஹேண்ட் காஃப் போட்டுப்பீங்க, விலங்கு போடப்பட்டிருக்கும். அப்போ எப்படி அவன் விலங்கை உடைச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய, நல்லா யோசிச்சு பாருங்க, துப்பாக்கி எடுத்து சுட முயற்சான்றது தான் போலீஸ் சொல்றது, கரெக்டுங்களா? இதில் அறிவுக்கு பொருந்தாத விஷயம் ஒரு விஷயம் இருக்குது. அவன் கிட்ட துப்பாக்கி இருக்குது, இவன் மாற்றுவன் வந்து சரணடைஞ்சிருக்கிறான். போலீஸ் அவனை தேடி போய் அரெஸ்ட் பண்ணல, கொன்னுட்டேன்னு சரணடைஞ்சு இவ்வளோ தைரியமாக சொன்ன ஒருத்தனுக்கு அதே துப்பாக்கியை வச்சு கொண்டு இருக்கலாம்ல ஆம்ஸ்ட்ராங்க. துப்பாக்கியை வச்சு கொல்லாமல் இத்தனை டீம் ஆர்கனைஸ் பண்ணி வெட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்க கையில துப்பாக்கி இருந்திருக்கு, அப்போ துப்பாக்கி வச்சு கொண்டு இருக்கலாம். காவல்துறையை துப்பாக்கி எடுத்து கொன்னா அவனுக்கு மரணம்ன்றது நல்லா தெரியும், கரெக்டுங்களா? அப்போ தெரிஞ்சே ஒருத்தன் எடுத்து சுடுவானா? சரணடைஞ்ச ஒருத்தன் தப்பிச்சு போக விரும்புவானா? அப்போ இதுக்குள்ள எவ்வளோ பெரிய அரசியல் இருக்கு தெரியுதா? எவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு இது கிளியராக ஒரு முன்னுக்கு பிறனான ஒரு கரெக்டான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாமல் முட்டாள்தனமான ஸ்கிரிப்ட் பண்ணி கொண்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ இந்த விஷயம் இத்தனை பேரும் நான் தான் கொண்டேன்னு வாக்குமூலம் கொடுப்பதற்கான அடிப்படையே வந்து இது நாளைக்கு நீதிபதியை குழப்புவதற்கும் யார் ஏன் ஒன்று தெரியாமல் இருக்கிறதுக்கும் இந்த வழக்கை நீர்த்து போய் ஒட்டுமொத்த நபர்களும் வெளியில் வந்து நாளைக்கு ஜாலியாக இருக்கிறதுக்கும் இதற்கு பின்னாடி மூளையாக இருந்து செயல்பட்ட ஒரு பெரும் புள்ளி, ஒரு அரசியல் புள்ளியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அந்த நபர் நினைச்ச விஷயத்த இங்கேருந்து ஆம்ஸ்ட்ராங்கை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் இருப்பது யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சு? பிஸ்னஸ் ரீதியாகவா, அரசியல் ரீதியாகவா, அல்லது ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்காகவா? இது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை அதனால தான் வந்து இந்த தமிழ்நாடு சேர்ந்த இந்த அரசாங்கம் இருக்கக்கூடிய முறையில் இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்கன்ற நம்பிக்கை இல்லைன்றதுக்காக தானே மாயாவதி சொன்னாங்க. இந்த வழக்கை யாருக்கு மாற்ற சொன்னாங்க? மாற்றிட்டாங்களா?
சிபிசிஐடி நல்லா விசாரிக்கும், அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால் கவர்மெண்ட் அங்கேயே கொடுத்துருக்காங்க.
அவங்க கேட்டது
அவங்க இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க இல்லை இல்லையா? அவங்க எப்படி இங்கே இருக்க திமுக அரசோட திராவிட மாடல் ஆட்சி பற்றி அவங்களுக்கு தெரியும்?
சார், அவங்க கேட்டது உங்ககிட்ட கண்ட்ரோலில் உங்களுக்கு கீழே வரக்கூடிய காவல்துறையை வச்சு நீங்கள் விசாரிச்சீங்கனாக்கா இதுக்கு நீதி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தானே சிபிஐ கேட்குறாங்க. ஏன் சிபிஐ நீங்கள் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? இப்போ இவர்கள் மாட்டக்கூடிய அத்தனை நபர்கள் நான் தான் கொண்டு, நான் தான் கொண்டு, ஏங்க ஒரு தாலி சரடு எடுத்து கொண்டு கொடுத்தாங்களாம், அதுக்காக ஒருத்தன் கொலை பண்ண போவானா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தாலி சரடு வெறும் 1.5 லட்ச ரூபாய்க்காக ஆம்ஸ்ட்ராங்.
இல்லை, இவங்க சொன்னது இப்படி இருக்குது. ஆனால் பொன்னை பாலு அவர் வாக்குமூலத்தை என்ன சொன்னார்னா, இவர் எங்கள் அப்பாவை மிரட்டினாரு, இந்த மிரட்டினால என் மனைவி வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இதோட இதுல தான் நான் கொலை பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னப்பட்டதா ஃபஸ்ட்டு தகவல் சொன்னாங்க.
ம் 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 சரி.
ஆனால் அப்போ அவர் சொல்லும் போது இப்படி ஒரு பொற்கொடி இருக்கிற விஷயத்தையுமே அவர் சொல்லலை.
ம்.
அவங்க இது போல் சரடு வச்சதோ அந்த விஷயமே வரல. இப்போ பொற்கொடி சொல்லி தான் இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு.
அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு ஸ்கிரிப்ட். உங்களுக்கு புரியுதா? இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க இந்த அரசியலை. இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிட்ட படுகொலை. இந்த திட்டமிட்ட படுகொலைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய இந்த திட்டங்களை அழகாக கையாண்டுக்கிட்டு இந்த வழக்கை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து காவல்துறை ஒன்றுமே செய்யலை, தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னு எந்த குற்றச்சாட்டும் வைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அரெஸ்ட். இப்போ என்ன சொல்லுவாங்க சார், இந்த வழக்கில் எவ்வளோ ப்ராக்ரஸ் ஆகிட்டே போகுது பாருங்கள், 24 பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோன்னு வாங்க.
எப்படா 24 டீம் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒருத்தரை கொல்றதுக்கு பிளான் பண்ணியிருக்க முடியும்? எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சுருக்கிறாங்கனாக்கா இந்த டீம் போய் அந்த டீமை ஏன் போய் அணுகணும்? ஒரு ரவுடி டீமை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, ஒருத்தன் வந்து பணத்துக்காக கூலிக்காக வந்து கொலை செய்கிறானாக்கா இவனே கொலை செய்யறதுக்கான எல்லா இவங்கிட்ட ஏற்கனவே பல கொலை செஞ்சவனை தான் அணுகுவாங்க. அவனே வந்து காலங்காலமாக கொலை செய்கிறவன் இந்த காசை கொண்டு போய் இன்னொரு டீமுக்கு பங்கு கொடுத்துட்டு கொலை செய்யறதுக்கு எவனா விரும்புவானா? அவன் காசுக்காக தானே கொலை செய்கிறான். நல்லா யோசிங்க, அவன் காசுக்காக தான் கொலை செய்கிறான். அவனுக்கு இத்தனை ஒரு 10 கோடி ரூபா இல்லை ஒரு 1 கோடி ரூபா அவனுக்கு பேரம் பேசப்படுதுன்னா 24 பேருக்கு பிரித்து கொடுத்து இவன் வெறும் 5 லட்ச ரூபாய்க்காக ஒரு கொலையை கொண்டு போய் செய்வானா? இந்த லாஜிக் உங்களுக்கு புரியுதா? அப்போ இதில் எவ்வளோ முரண் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ இதுக்கெல்லாம் எவ்வளோ மூளையாக இருந்து ஒரு வேலை செயல்பட்டு இருந்தாங்கன்னா அப்போ அதுக்காக தான் மாயாவதி அவர்கள் என்ன சொன்னாங்க, சிபிஐக்கு மாற்றுங்கன்றாங்க. ஆனால் இதை வந்து இவர்கள் சிபிஐக்கு மாற்றாமல் அடுத்தடுத்து இது போகுது. சரி, நீங்கள் இதில் இவ்வளோ இது போகிறீங்களா சார், எங்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவரை கொலை செஞ்சாங்கல்ல, இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிங்க? எத்தனை மாதம் ஆயிடுச்சு? அதில் முட்டாள்தனமான விஷயம் என்னென்னா, தற்கொலை யாருக்கு முடியும்னு தான் ஃபஸ்ட்டே வந்துச்சு செய்தி பார்த்தீங்களா? தற்கொலை கழுத்தை வச்சு நெரிச்சுப்பாங்களாம், தீயை வச்சு கொளுத்திப்பாங்களாம், உடல் இல்லாமல் கிடக்குமா, ஃபோன் ஒரு இடத்துல கிடக்குமா, ஒருத்தன் தற்கொலை பண்ணுறவன் இப்படியாம பண்ணிப்பான். இப்போ மேற்கு வங்கத்தில் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்களா மருத்துவரை, அதையும் அப்படி தானே கொண்டு போனாங்க. பிறப்புறுப்பில் ரத்தம், அரை நிர்வாண கோலம், கண்ணில் ரத்தம், இப்படி இருக்கும் பொழுது இது தற்கொலைன்ற ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, தற்கொலை செய்திருப்பார்கள் என்ற கோணத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எந்த பெண்ணாவது தற்கொலை செய்பவள் பிறப்புறுப்பில் ரத்தம் வர மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு தற்கொலை பண்ணிப்பாளா? இது எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதே போல தானே இதுவும் இருக்குது. அப்போது இது வரைக்கும் சரி, நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து இது அரசியல் அழுத்தத்தினால இவ்வளோ போயிட்டு இருக்கு. அங்கே காங்கிரஸை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் கொல்லப்பட்டார். இது வரைக்கும் எந்த நீதியும் கிடைக்கல. இது வரைக்கும் உங்களால் கண்டே பிடிக்க முடியல. தமிழ்நாடு காவல்துறை இதில் 24 பேரை கண்டுபிடிச்சு நீங்கள் ஏன் அதில் ஒருத்தரை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியல?
ஏன் காங்கிரஸ் கட்சியிலேருந்து எந்த தலைவர்களும் இதை பற்றி பேசலை?
காங்கிரஸ் கட்சியில் இருக்க தலைவர்கள் பேசுகிறாங்க, பேசலை, நான் பேசுகிறேன் விடுங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பற்றி இப்போதைக்கு நம்ம அதை ரொம்ப அழுத்தமாக பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா என்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு பேசிட்டாங்களோ அதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரை கொலை செய்ததை இது வரைக்கும் எத்தனை நபர்கள் அரெஸ்ட் பண்ணீங்க? ஏன் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல உங்களால்? ஒவ்வொரு கொலைக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்காம அடுத்தடுத்த கொலைகளை அரங்கேறும் பொழுது அதை அடுத்து அடுத்து போகிறாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை மட்டும் இது வந்து தேசிய அளவில் கவனிக்கப்பட்டதுனால இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலையும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தையும் கண்டுக்காம போகிறீங்க. இதில் வந்து ஆருத்ரான ஒரு மேட்டரை வேற கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது அதோடைய பங்கீடா, இதோட பங்கீடா, இதோட பங்கீடான்னு சொல்லி எவ்வளோ ஒரு குழப்பத்தை உண்டாக்கி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருக்கேன். இதில் எப்படி இன்னைக்கு நாளைக்கு நீதிபதி அவர்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்கான அங்கே ஒரு ப்ராசிக்யூஷன் நடக்கணும், ரெண்டு தரப்பு வாதிடணும்னு சொன்னாக்கா எதன் அடிப்படையில் வாதிடுவாங்க சொல்லுங்கள்? அட்வொகேட்டுங்க 24 பேர் மேலேயும் போய் விசாரணை நடத்தி நீதிபதி முன்னாடி நின்று விசாரிக்கும் பொழுது, ஆமாம் சார் நான் தான் எனக்காக தான் கொன்னேன், ஆமாம் சார் எனக்கு என் முன்னாடி ஓடி போச்சு அதனால் நான் கொன்னேன், ஏன்னா ஆமாம் சார் எனக்கு அவருக்கு முன்போக நான் கொன்னேன், ஆமாம் சார் எனக்கு எம்எல்ஏ பதவி கொடுக்கவில்லை அதனால் நான் தான் கொன்னேன், இப்படி எல்லாரும் நான் தான் கொன்னேன் நான் தான் கொன்னேன்னா எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்?
இப்போ உங்களுக்கு புரிஞ்ச அந்த பிளான் என்னன்ட்டு இதுதான் சொல்கிறேன். இது நீதி கிடைப்பது என்பது எனக்கு இந்த விஷயத்தில் வந்து அது சாத்தியப்படுமா என்பது ஆண்டவன் தான் வெளிச்சம்.
இப்போ கொல்கத்தா சம்பவம் முடிவதற்குள்ளே இப்போ தமிழ்நாட்டிலையும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் டே பை டே அரங்கேற்றி தான் வந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ கிருஷ்ணகிரிலையும் சிறுமிகளுக்கு NCC கேம்பில் போன சிறுமிகளுக்கு 13 பேருக்கு நடந்திருக்கு.
ம்
ஸோ இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இதில் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கொல்கத்தாவில் நடந்த விஷயம் முடிவதற்குள்னு சொல்லக்கூடாது. கொல்கத்தா அப்படின்ற நடந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து இடையில் வரப்பட்ட செய்தி. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே தானே இருக்குது. 78 வருஷம் ஆச்சுன்றாங்க சுதந்திரம் வாங்கி, புரியுதுங்களா? 78 வருஷம் ஆகி இந்த பிஜேபி சார்பாக சுதந்திர தினத்தன்று ஈரோடு நினைக்கிறேன், அதை நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். பெண்களுக்கு நடுராத்திரி நடப்பதற்கு சுதந்திரம் இருக்கா அப்படின்றதுக்காக ஒரு மேரத்தான் மாதிரி ஒன்று, ஒரு நடைபயண ரேலி மாதிரி ஒன்று நடத்தினாங்க பிஜேபி சார்பில். அது முக்கிய நபர்கள்லாம் கலந்து கொண்டார்கள். எப்படின்னாக்கா, ஒரு மேரத்தானோ ஒரு ரேலியோ நடத்துகிறாங்க, நடைபயணம் நடத்துகிறாங்கனாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு 300 100லேருந்து ஒரு 300 பேர் ஒரு கூட்டமாக போகிறாங்க. முன்னாடி பின்னாடி வந்து பாதுகாப்பு இருக்குது, போலீஸ் இருக்குது. இவர்கள் நடராத்திரி நடந்து போனால் எப்படி உங்களுக்கு அவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்றத ஒரு கேள்வியாக அவங்க வைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், கூட்டமாக நடந்து போகும்பொழுது யாரா வந்து அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ண போகிறா? இது எப்படி அவங்களுக்கு சுதந்திரமாகும்? ஒரு முட்டாள்தனமான அது ஒரு முன்னெடுப்பா? இங்கே வாங்க, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இது வரைக்கும் எத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு? நீங்கள் எத்தனை கொலை, அரசியல் கொலைகள் நடந்திருக்கு? இந்த ஆட்சி வந்ததுலேருந்து எத்தனை கொலைகள் அரங்கேற்றப்பட்டதாக ஒவ்வொரு நாளும் ஊடகத்தில் பார்க்குறோம். எல்லா அரசியல் கட்சி தலைவரும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போது தமிழ்நாட்டில் சராசரியாக இது வரைக்கும் எத்தனை கொலை நடந்திருக்கும்? ஒரு 3 வருஷத்தில் நம்ம செய்தி பார்த்த வரைக்கும் ஒரு 400 கொலைகள்னு சொல்கிறாங்கல்ல. சரி, 400 கொலைகளுக்கும் இது வரைக்கும் தீர்வு எட்டப்பட்டு விட்டுருச்சா? 400 கொலைகளுக்கும் இவர் தான் குற்றவாளி, இந்த மோட்டிவில் தான் இப்படி தான் கொலை நடந்துச்சுன்னு சொல்லி எக்ஸாக்டாக வந்து குற்றவாளியை நிரூபித்து கொண்டு போய் அதுக்கான தண்டனை வாங்கி கொடுத்தாங்களான்னு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கை எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் என்ன தோணுதுனாக்கா, ஆம்ஸ்ட்ராங் வழக்கிலேயே இவ்வளோ முரணாக இப்படியெல்லாம் செய்யப்பட்டு இப்படிலாம் நீதிபதியை குழப்புவதற்காக ஒரு வேலை திட்டமிட்டு அரங்கேற்றப்படுதுனாக்கா, அப்போ ஒவ்வொரு கொலைகள்லையும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பணம் பலம் படைத்த நபர்கள் எப்படிலாம் அந்த கொலையை திசை திருப்பியிருப்பார்கள்னு ஒரு கோணம் இருக்குது. இந்த பக்கம் பெண் குழந்தைகளுக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து பாலியல் வன்புணர்வுன்றது இது சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த போதை கலாச்சாரத்தால் நடக்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது சம்பந்தமே இல்லாத குழந்தைகளை வந்து இவர்கள் போதை உட்கொண்டுட்டு ஒரு பக்கம் வந்து பாலியல் அத்துமீறல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றதை நாளொரு மேனி பொழுது கொண்டும் நம்ம பல நேர்காணலில் பேசியிருக்கிறோம். இப்போது அரசாங்கம் அதற்கெல்லாம் எதற்காக ஒரு தனியாக ஒரு சட்ட மசோதா பாஸ் பண்ணி தனியாக வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து, ஆமாம் இதற்கு இந்த தண்டனை, இதற்கு இந்த தீர்வு, இதைத்தான் என்னுடைய நாட்டில் நான் ஒரு கடுமையாக அந்த சட்டத்தை கொண்டு வர பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யணும்னு முதல்வர் கொண்டு வந்திருக்கணும்ல. குறைந்தபட்சம் மனித தன்மையற்று மிருகம் போல் நடந்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரி நபர்களை, சின்ன சின்ன குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு செய்கிறவர்களுக்கு மருத்துவரை வச்சு பிறப்புறுப்பு வெட்டி எடுக்கப்படும் கொண்டு வாங்க அரசாணை. ஏன் செய்ய மாட்டீங்க? கடுமையாக இந்த விஷயத்தை செஞ்சாக்கா சார் ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியுதா? நகம் வளர வளருதுன்றதுனால தான் நம்ம வெட்டுறோம். முடி வளர்ந்துடும் வளர்ந்துடும்ன்ற ஒரு நம்பிக்கையில் தான் வெட்டுறோம். வளரவே வளராதுன்னா நம்ம வெட்டுவோமா?
சொல்லுங்க? இப்போ இவனுக்கு வெட்ட வேண்டியது வெட்டினாக்கா திரும்ப திரும்ப இந்த மாதிரி அடுத்தடுத்த நபர் செய்வானா? ஐயோ இந்த குற்றம் செஞ்சுட்டாக்கா பிறப்புறுப்பு வெட்டி எடுக்கப்படும்னு ஒரு அரசாணை வந்துருச்சு. ஒரு 4 பேருக்கு அந்த மாதிரி செஞ்சு விட்டானா அதுக்கப்புறமேட்டு எந்த பெண்கள் மீதாவது கை வைக்கிறதுக்கு எவனுக்காவது திமிரு வருமா? அப்போது இந்த NCC அந்த குழந்தைகளுக்கு நடந்த அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர் இல்லையா, முன்னாள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபரை வந்து அவன் செஞ்சது எவ்வளோ மிருகத்தனமான ஒரு செயலோ அதை விட மிருகத்தனமான செயல் அந்த பள்ளி நிர்வாகம் செய்தது. இவன் அந்த பெண் குழந்தைக்கு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான்ற விஷயத்தை அந்த குழந்தை போயிட்டு ஆசிரியர்கள்ட்ட சொல்லும் பொழுது பள்ளி நிர்வாகம் அதை மறைப்பதற்கு ஒரு முடிவு எடுத்திருக்கானுங்கல்ல. முதல்ல செருப்புகள்ட்ட அடிக்க வேண்டிய ஆள் யாரு? அவங்கள தானே அடிக்கணும். இந்த சமூகத்தில் இவ்வளோ பெரிய குற்றம் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காரணமே இது போன்ற மிருகங்கள் தான். இந்த மிருகங்கள் பள்ளிக்கு கெட்ட பேர் வந்துரும்ன்றதுக்காக அதை மறைப்பதற்கான முன்னெடுப்பு எடுத்து பப்பாளி ஜூஸும் பப்பாளி வாங்கி கொடுத்துருது, அண்ணாச்சி வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய வந்து அதுக்கப்புறம் அந்த NCC கேம்பில் வந்து அதிகமான பரிசு பொருள் கொடுத்து அதை ஆசுவாசப்படுத்துகிற மாதிரி வேலை செஞ்சிருக்கிறாங்கன்னும் பொழுது இந்த மனித மிருகங்கள் இப்படி பள்ளிகளுக்குள்ளேயும் எல்லா இடத்துலையும் உலாவி கொண்டே இருக்கணும் பொழுது அவன் பிடிச்சதுக்கப்புறம் காலை உடைக்கிறது.
அண்ணாச்சி, அவர் முதல்வர் சொன்ன ஒரு விஷயம், முதல்வர்கிட்ட போய் இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் பேசியிருக்கார்.
ம் ம் பள்ளி முதல்வர்னு சொல்லுங்க, அப்புறம் எல்லாம் நம்ம சிஎம் நினச்சிக்க போகிறாங்க.
பள்ளியின் முதல்வர்
இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க.
பெருசு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பதிலாக சொல்லியிருக்கார்.
செருப்பை சாணியை முக்கிய வச்சு நடு ரோட்டில் வச்சு 4 சாத்து சாத்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, நம்ம சொன்னால் ஏற்றுப்பானாலே. சமூகத்தில் இப்படி போட்டிருக்கக்கூடிய மிருகங்கள், இப்படி உலாத்திக்கிட்டு இருக்க மிருகங்களை என்ன செய்யலாம்? அதுதான் சொன்னேன்ல, இதற்கு துணை போகக்கூடிய நபர்களுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு துணை போகக்கூடிய நபர்களுக்கு அரசாங்கம் வந்து ஒரு தனியாக ஒரு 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 ஏதாவது எப்படின்னாக்கா இதுக்குன்னு ஒரு பிரிசன் கட்டி விட்டுறணும். ஒரு பிரிசன் ஏற்கனவே இருக்குல்ல, அதை வந்து இதுக்குன்னு ஒதுக்கிடணும். அதாவது பாலியல் குற்றச்சாட்டு செய்தவர்களுக்கு மட்டுமாக ஒரு சிறை தண்டனை, தனியாக ஒரு சிறைச்சாலைன்னு வச்சிங்களேன். அந்த சிறைச்சாலைக்கு அவன் சொந்த பந்தம் போகிறான்ல பார்க்கறதுக்கு, அந்த அவனை வந்து பொதுமக்கள் பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்துலேயே வெக்கி தலை குனிஞ்சு எவனுமே அவனை போய் சிறையில் போய் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கணும். இந்த குற்றம் செஞ்சதுக்காக மட்டுமே இந்த சிறைன்னு சொல்லி ஒரு சிறையை கொண்டு வந்து அங்கே கடுமையான தண்டனை கொடுத்து அவன் வீட்டில் உள்ளவன் எவன் அங்கே போனாலும் சரி ஊரில் உள்ள அத்தனை பேரும் பார்ப்பாங்கல்ல, கேவலமாக இருக்கும்ல, எவனும் போக மாட்டாங்களா, அவனை தனிமைப்படுத்தணும். இந்த மாதிரி குற்றம் செய்யக்கூடிய நபர்களை தனிமைப்படுத்தி மிக மோசமான தண்டனையை வழங்கினானோ அப்போ தான் இது மாற்றம் ஏற்படும். ஆனால் இதெல்லாம் யார் செய்யணும்? ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் எடுக்கணும் அந்த முன்னெடுப்பு. என் ஸ்டேட்டில் என்ன செய்யணுன்ற முடிவை நான் தான் எடுக்கணும். அதாவது உங்களால் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியலன்னு சொல்கிறீங்க ஸ்டாலின் அவர்கள், உங்களால் செய்ய முடியல. மற்ற ஸ்டேட்லாம் செய்கிறாங்க, ஆனால் இவருக்கு மட்டும் யாருமே அனுமதி கொடுக்கலையா? யார் அனுமதி கொடுக்கணும் உங்களுக்கு? நீங்கள் தான் சார் முதல்வர், நீங்கள் உங்கள் கையில் தான் அதிகாரம் இருக்குது. அப்போது உங்களை அரசியல் நாடகத்திற்காக, அதாவது சிறுபான்மையெல்லாம் பெரும்பான்மையாக வந்துருவாங்க, எல்லாருமே வேற மாதிரி மாறிடுவாங்கன்றதுனால நீங்கள் திட்டமிட்டு உங்களை அரசியல் லாபத்திற்காக சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் வச்சிருக்கீங்களா? அதே போல தான் இதுலேயும் இப்படி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து துரித நடவடிக்கை எடுத்து இதற்கு இந்த தண்டனை வழங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் தவிர்க்கப்படும்ல. இதை செய்வதற்கு திராணி இல்லாமல் இருப்பதற்கு இவர்களுக்கு பாராட்டு விழா வேற, கரெக்டாக? அப்பப்போக்கு இவங்களே மாறி மாறி புகழ்ந்துக்கிறதும் பாராட்டு எடுக்கிறதும் கவிஞர் பெருமக்களை வச்சு புகழ்ந்துக்கிறதும் என்ன அரசாங்கம் என்ன ஆட்சி முறைன்னே தெரியல எனக்கு. இது உள்ளபடி இது ரொம்ப வெக்கக்கேடாக இருக்கு.
நடப்பு அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி ஹரி.